இயேசுராஜன் உயிர்த்தார், எங்கள் இயேசுராஜன் உயிர்த்தார், கேசிலராஜனும் உயிர்த்தார் பணிவோ. பரலோகராஜனும் உயிர்த்தார், பரலோகராஜன் உயிர்த்தார், பரலோகராஜனும் உயிர்த்தார் பணிவோ. மாமரி மைந்தன் உயிர்த்தார், மாமரி மைந்தன் உயிர்த்தார், மாமரி மைந்தன் உயிர்த்தார் பணிவோ.
அல்லேலூயா. ஐயோ, துப்பாக்கிலாம் உடஞ்சு போச்சியா? துப்பாக்கிலாம் உடஞ்சு போச்சியா? எழுந்திருங்க.
இல்லப்பா, தைரியம் பண்ணு.
துப்பாக்கி உடஞ்சு போச்சு,
பறந்து ஓடி போச்சு.
பாறை இடுக்குள்ள போய் மாட்டியே. பார்த்தீர்களா அந்த அற்புதமான காட்சியை? நாம் எவ்வளவோ உஷாராக இருந்தோம். கல் வெடித்து நம்ம சிதறி நமது மீது மூடியவுடன் அந்த நசரேயர் உயிர்த்து விட்டாரே. நம் குருக்களிடம் போய் சொல்லுவோம். அப்படி சொல்லுவீங்களா? வாருங்கள், போகலாம் குருக்களை பார்க்க.
குருவே,
கல்லறையை காவல் காக்கும்படி உத்தரவிட்டார். அவர் உயிர்த்து விட்டார், உயிர்த்து விட்டார் என்று பிதற்றிக் கொண்டு வருகின்றீர்களே, அந்த நசரேயனின் பைத்தியம் உங்களையும் பிடித்துக் கொண்டதா?
குருவே, எங்களுக்கு பைத்தியம் பிடிக்கவில்லை. பார்த்தீர்களா, வீரர் கொண்டு வர துப்பாக்கியை ஒடிந்து விட்டது. கால் சிதறி நாங்கள்லாம் மூடப்பட்டு கிடந்தோம். அப்பொழுதுதான் மயக்கம் தெளிந்து எழுந்தோம்.
இல்லை இல்லை, நீங்கள் கல்லறையை காவல் காக்காமல் நன்றாக உறங்கிவிட்டு அவர் உயிர்ப்பது போல் கனவு கண்டு இருப்பீர்கள் போல் தெரிகிறீர்களே.
இல்லை குருவே, நாங்கள் எங்களது கடமையை கண்ணும் கருத்துமாகத்தான் செய்தோம். அப்பொழுது திடீரென்று காற்று எழும்பியது. திடீரென்று ஒரு வெடி வெடித்தது. முழித்து பார்க்கவும் முடியவில்லை, ஒன்றும் முடியவில்லை. பயங்கரமான பிரகாசத்துடன் அழகாக உயிர்த்து வந்ததை எங்கள் மயக்கத்திலே பார்த்து விட்டோம்.
அந்த
எங்கள் இரு கண்ணால் பார்த்து விட்டோம் குருவே, எங்கள் இரு கண்ணால் பார்த்து விட்டோம்.
இல்லை, நீங்கள் பொய் சொல்கிறீர்கள், என்னால் நம்பவே முடியாது.
சிநேகிதர்களே, பார்த்தீர்களா? இவ்வளவு தூரம் சொல்லுவோம், இந்த கிழட்டு குரு நம்ப மாட்டேங்கிறார்.
அவர் நம்பாட்டி இருக்கட்டும், நாம் கண்ணால் ஆண்டவரை உயிர்த்ததை பார்த்தோம்.
ஊர் மக்களிடம் போய் சொல்வோம்.
ஊர் மக்களிடம் போய் நாம் சொல்வோம்.
வேண்டாம் ஐயா, போக வேண்டும். மருத்துவர்
குருவே,
என்னை குழப்பி விட்டீர்கள். இவர்களை தனியே அழைத்துச் சென்று அறிவுரை கூறு. உம்மை தனியாக கவனித்துக் கொள்கிறேன்.
என்ன குருவே, லஞ்சம் கொடுக்க முயல்கிறீர்கள்?
இல்லை இல்லை, அதை நாம் அப்புறம் பேசிக் கொள்வோம். இவர்களை தனியே அழைத்துச் சென்று அறிவுரை கூறு. அதுவரை நாம் அங்கே காத்து இருக்கின்றோம்.
சற்று பொறுங்கள், கலந்து நாங்கள் ஆலோசனை செய்கிறோம். சிநேகிதர்களே, வாருங்கள், அப்புறத்தில் போவோம்.
குருவே, நாங்கள் இனியும் இந்த உண்மையை மறைப்பதாக முடிவெடுக்கவில்லை. ஆண்டவர் உயிர்த்து விட்டார் என்று சொல்வதற்கு குருவே, நீங்கள் சொல்வதைப் போலவே நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். ஆண்டவர் உயிர்த்துவிட்டார். தண்ணி தண்ணி விட்டாங்க.
தண்ணி விட்டாப்பா.
பார்த்தீர்களா? நாம் இந்த விஷயத்தை சொல்லவும் மயக்கம் அடைந்து விட்டார்.
கிழக்கு குரு நமக்கு பசிக்கு கொடுக்கிறேன்னு ஏமாத்தி விட்டு ஓடி போயிட்டார்கள்.
தூக்குங்க, தூக்குங்க, தூக்குங்க.
வீரர்களே,
குருவே,
நான் கைப்பாஸ் குருவை கலந்து கொண்டு வருகின்றேன். நல்லதொரு முடிவை எடுப்போம். ஆனால் நீங்கள் அவசரப்பட்டு ஊர் மக்களிடம் ஜனங்களிடம் ஏதாவது உளறி விடாதீர்கள்.
கலந்து பேசுங்கள்.
அல்கோல்,
குருவே,
அவர்களை நான் நம்ப முடியவில்லை. அவர்களை தனியே அழைத்துச் சென்று நன்றாக அறிவுரை கூறு.
கூறுகிறேன்,
நான் கைப்பாஸ் குருவை கலந்து கொண்டு வருகிறேன்.
கலந்து வாருங்கள். நல்ல முடிவெடுத்து வைத்திருக்கிறோம்.
அல்கோல், இந்த இக்கட்டான சூழ்நிலையில் நீர்தான் எங்களுக்கு உதவ வேண்டும். உமக்கு சம்பளத்திற்கு மேல் சன்மானம், அதாவது அவர்களை விட உமக்கு அதிகமாக தருகின்றேன். நான் கைப்பாஸ் குருவிடம் சொல்லி வேண்டிய ஏற்பாடுகளை செய்து வருகிறேன். ஆனால் நீ எப்படியாவது அவர்களை சரி செய்ய வேண்டும்.
அப்படியே ஆகட்டும் குருவே, சென்று வாருங்கள். நாங்கள் கலந்து பேசி முடிவெடுத்துக் கொள்கிறோம்.
நண்பா, எப்படியாவது தயவு செய்த
சென்று வாருங்கள் குருவே, கவலைப்பட வேண்டாம்.
தனியா தகுந்த சன்மானம் கொடுக்கின்றாராம். நம்மளும் இருக்க வேண்டாம்.
சிநேகிதர்களே, அவசரப்படாதீர்கள். இந்த கிழட்டு குரு கலந்து பேசி வருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். கலந்து பேசட்டும். நாம் அவர்களுக்கு புறம்பாக அவர்கள் போங்களே போய் காசுகளை வாங்கிவிட்டு ஆண்டவர் உயிர்த்து விட்டார் என்று சொல்லிவிட்டு ஓடி வரட்டும், வரட்டும்.
ஓடி
அங்கே அமர வைத்துள்ளேன். பாருங்கள், அவர்களை மிரட்டியோ அல்லது விரட்டியோ காரியத்தை சாதிக்கவே முடியாது.
குருவே,
குருவே,
இந்த வீரர்களை எப்படியாவது தந்திரமாக சமாளித்து இவர்களுக்கு வேண்டிய பொற்காசுகளும் வெள்ளிக்காசுகளும் நான் தருகிறேன் என்று சொல்லி, பட்டம் பதவிகளெல்லாம் தருவோம் என்று சொல்லி இவர்களை நம் பக்கம் திருப்பி இவர்களை சமாதானம் செய்ய வேண்டும். அதற்கு தாங்களே ஒரு யோசனை சொல்லுங்கள்.
குருக்களே, எவ்வளவோ யோசனைகள் கூறிய எனக்கு கூட குழப்பம் வந்துவிட்டது.
குருவே,
சரி, நல்ல யோசனை. இந்த மூட வீரர்கள் பணத்தை கொடுத்து சரி செய்ய வேண்டும் என்றே நினைக்கின்றேன். அடியவர்களின் கருத்து என்ன குருக்களே?
வீரர்களே,
குருவே,
கொஞ்சம் தெளிவாக என்ன நடந்தது என்று நீங்கள் சொல்ல முடியுமா? பெரும் சந்தேகம் ஏற்படுகின்றது.
சொல்ல முடியும் குருக்களே, சொல்ல முடியும்.
சொல்லுங்கள்.
குருவே, நாங்கள் காவலை ரொம்ப கண்ட்ரோலாக பார்த்துக் கொண்டிருந்தோம். திடீரென்று மின்னலும் இடியும் பட்டார் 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 என்று கற்கள் சிதறி ஓடின.
வந்த பாறைகள் எதிர்க்க முடியவில்லை குருவே, எதிர்க்க முடியவில்லை.
ஆனால் உண்மையிலேயே இயேசு உயிர்த்து விட்டார். இயேசு உயிர்த்து விட்டார். குருக்களே, கவலைப்படாதீர்கள். நீங்கள் என்ன சொல்லுகிறீர்களோ அதன்படி கேட்கிறோம். முதலில் எங்களுக்கு வேண்டிய சன்மானத்தை கொடுங்கள்.
வீரர்களே, இடியும் மின்னலும் பலத்த மழையும் பெய்த காரணத்தால் உங்களுக்கு பய உணர்வு ஏற்பட்டு விட்டது. ஆனால் நாங்கள் சொல்வதை கொஞ்சம் கேளுங்கள். நீங்கள் சாதாரண குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். எங்கள் கையில் எந்த அல்லா அதிகாரமும் இல்லை. நாங்கள் எது வேண்டுமானாலும் செய்வோம். பாவம், மிகவும் ஏழை. உங்களுக்கு வேண்டிய வெள்ளிக்காசுகளை நாங்கள் வாரி தருகின்றோம்.
ஆமா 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 ஆமா.
இதோ பாருங்கள்.
சிநேகிதா, குருக்களே,
ஒரு முடிவுக்கு வந்து விடுங்கள்.
சினேதா அன்பா, நாம் இவர்கள் சொல்லும்படியே கேட்டுவிட்டு அந்த காசுகளை வாங்கிவிட்டு
புடுங்கி விட்டு
பிடி குடித்து விட்டு ஆண்டவர் உயிர்த்து விட்டார் என்று சொல்லிவிட்டு காசுகளும் கல்லுகளை விட்டு அடித்து விட்டு விரட்டி ஓடிவிடும்.
ஆம் சிநேகிதா, கரெக்டான.
குருக்களே, சொல்லுங்கள், சொல்லுங்கள். நீங்கள் சொல்லும்படி நாங்கள் கேட்கின்றோம்.
குருவே,
குருவே,
ஆனால் எனக்கு மிகவும் பெரும் சந்தேகம் ஏற்படுகின்றது.
ஆமாம் ஆமாம்.
இவர்கள் நம் வசம் திரும்பியது பெரும் சந்தேகத்தை உண்டாக்குகின்றது குருவே. ஆனால்
குருவே, ஏன் இப்படி கோபிக்கிறீர்கள்?
சற்று கொஞ்சம் அமைதியாக
நம்மை தலைகீழாக கட்டி தொங்க விட்டு விடுவார்கள் குருவே. பயமாக இருக்கின்றது.
நாம் எங்கும் ஓடி ஒளிவதற்கு எந்த இடமும் இல்லாமல் திக்கு தவிக்கின்றோம்.
ரொம்ப சாமர்த்தியசாலியாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
வரட்டும்
வரட்டும், காசுகளை வாங்கிவிட்டு கல்லால் அடிப்போம். இவர்கள் பேச்சை கேட்டு கேட்டு நாம் முட்டாளாகவே ஆகிவிட்டோம்.
ஆமா.
மல்கோஸ்,
குருவே,
உங்களுக்கு கொடுக்க வேண்டிய சன்மானமும் சம்பளமும் இதில் இருக்கின்றன.
கொடுங்கள் கொடுங்கள்
கொடுக்க மாட்டோம்.
கொடுங்கள்.
நசரேயனாகிய இயேசு உயிர்க்கவில்லை என்று மறுபடியும் மறுபடியும் சொல்லுங்கள். இதோ உடனே தருகின்றோம்.
சொல்லாது சொல்லாது. குருவே, இந்த காசுகளை எங்கள் கையில் கொடுங்கள். நாங்கள் சந்தோஷ மனமகிழ்ச்சியாக சொல்லி விடுவோம்.
முதலில் உயிர்க்கவில்லை என்று சொல்லுங்கள், பிறகு பணத்தை அள்ளி கொண்டு போங்கள்.
எங்கள் மேல் உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா?
இல்லை இல்லை.
முதலில் பணத்தை கொடுங்கள். அப்புறம் நம்பிக்கை இல்லை என்றால் நாங்கள் இப்பயே போய் சொல்லுகிறோம்.
குருவே,
குருவே,
வெள்ளி பணத்தை பெற்றுக் கொண்டார்கள். ஆனால் ஒரு திட்டமிட்டு இருக்கின்றார்கள். நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும்.
ஆமா,
அதோ பாருங்கள், நகர மக்களெல்லாம் சூழ்ந்து நெருங்கி வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
காசை வாங்கியவுடன் இயேசு நசரேயன் உயிர்த்து விட்டார் என்று சொல்லிவிட்டு கல்லை விட்டு எறிந்து விரட்டி போகும். மக்கள் பணம் கட்ட.
அங்கே பாருங்கள், நகர மக்கள் நெருங்கி வந்து விட்டார்கள். நோ எப்படியாவது தப்பி
குருக்களே, இவ்வளவு நேரம் பேசி தாமதம் பண்ணுகிறீர்களே, காசுகளை கொடுங்கள்.
மாட்டோம். மறுபடியும் மறுபடியும் வலியுறுத்தி சொல்லுகின்றோம்.
சொல்லுங்கள்.
நாங்கள் சொல்லுகிறோம், காசுகளை கொடுங்க, நம்பிக்கையாக செய்யுங்கள், சொல்லுகிறோம்.
இல்லை,
நீங்க சொல்வதால் கேட்கிறேன், காசை கொடுங்கள்.
உங்கள் காவலில் குறையுள்ளது. காசும் இல்லை பணமும் இல்லை, மரியாதையாக ஓடிவிடுங்கள்.
வாருங்கள், ஓடி விடுங்கள், போய் சொல்லுவோம் மக்களிடம். ஆண்டவர் உயிர்த்து விட்டார், உயிர்த்து விட்டார்.
சற்று சற்று அமைதி, அமைதி. குருவே,
குருவே
இவர்களை ஏமாற்றுவது சாதாரணமல்ல குருவே.
சொல்லுங்க சொல்லுங்க.
இனி நாம் தப்பிப்பதே மிக மிக முக்கியம் என்று நினைக்கின்றேன்.
ஆமா,
இதற்கு ஆக வேண்டிய வழிகளை நீங்களே சொல்லுங்கள்.
இவர்களுக்கு இந்த மூட்டை போய் சேர்ந்தால் அல்லவா இவர்கள் போகப் போகிறார்கள்.
ஆம்,
ஆம்,
உண்மை வெளியே தெரியும். இந்த பணம் கையில் இருக்கும் வரையில் ஜனங்களுக்கு எவ்வித தகவலும் வெளியே கிடைக்கப் போவதில்லை. இவர்களும் வெளியே போவதில்லை.
இது மட்டுமல்ல, இதற்கு மேல் பட்டம் பதவி உங்களுக்கு உண்டு.
கொடுங்கள், கொடுங்கள்,
ஒரு வார்த்தை மட்டும்
அதைத்தான் கொடுங்கள் சொல்லுகிறோம் என்று சொல்கிறோமே.
நேயர்களே, பட்டம், பதவி, பணம், காசு, அரண்மனை, ஆடம்பரம் இவையெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை.
சொல்லிவிட்டால் நாங்கள் அள்ளி தருவோம்.
மாட்சிமிக்க இயேசுவின் புகழைத்தான் பாடுவோம்.
குருவே, காசை தருவீங்களா? இல்லை என்றால் நாங்கள் போகிறோம்.
கொடுக்க முடியாது. சரி, வாருங்கள் போகும்.
பாருங்கள், போவோம்.
இந்த வகையான பொருளும் பேச்சை வளர்ப்பது பயனில்லை. வாருங்கள், நம் ஊரெல்லாம் சென்று உயிர்த்த இயேசுவின் மகிமையும் பெருமையும் பறைசாற்றுவோம்.
அப்படியே
வாருங்கள்.
நசரேயனாகிய இயேசு உயிர்த்து விட்டார்.
தூக்காதீங்க,
கிழக்கட்டு விடுங்கள். இந்த கிழட்டு குரு நமது மேல் நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறார்.
சரி,
குருவே, நீங்களாவது எடுத்து சொல்லுங்கள்.
பெரிய குரு மயக்க ஓட்டு விட்டார்.
குருவே, தண்ணீர் நீங்களாவது சொல்லுங்கள்.
கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வாருங்கள். தண்ணீர் கொடுத்து அதற்கு பின்பு பேசிக் கொள்ளலாம்.
அந்த பணத்தை கொடுக்க நீங்கள் போய் தண்ணீர் கொண்டு வாருங்கள்.
கொடுங்கள், தண்ணீர் கொண்டு வாருங்கள், தண்ணீர் கொண்டு வாருங்கள்.
இதே போட்டாலும் மூச்சை விட மாட்டேங்கிறா.
பாவம், காசு நமக்கு தனியாக கொடுங்க, பணத்தை வாங்கி கொண்டு போய்விடுவோம்.
அப்படியா?
லேடு போட்டு எனக்கு சொல்லுகிறார். பணமாகத்தான் சொல்றாரு குரு. இந்த மூட்டை
ஊத்துங்க, அதே நிமித்து போடுங்க. இறங்க மாட்டேங்குது தண்ணி வாயில.
தூக்குங்க.
ஏப்பா இறங்க மாட்டேங்குது.
தண்ணி பூரத்தை குடிச்சுட்டார்.
கொஞ்சம் தூரமா பேசிருக்கிறாரு. நானும் துப்பி துப்பி எல்லாம் பண்ணிப்பார். குருவே,
சீரர்களே, கொஞ்சம் கூட இரக்கமில்லை உங்களுக்கு.
குருவே,
குருவின் மீது கொஞ்சமாக இரக்கம் காட்டுவீங்களா?
நாங்கள் எவ்வளவோ இறக்க வைக்கிறோம், எங்க மேல் நம்பிக்கை இல்லை. இல்ல
நம்பிக்கை வைக்கின்றோம் உங்கள் மீது.
கொடுங்கள்,
நம்பிக்கையோடு
செயல்படுறோம்.
சொல்லுங்கள்
கொடுங்கள் குருவே.
குருவே, இவர்களிடத்தில் வெள்ளி பணத்தை அள்ளி கொடுத்து விட்டு நாம்
எங்கே ஓடுவது? எப்படி ஓடுவது? இவர்கள் என் இடுப்பை ஒடித்து விட்டார்கள் ஐயா, ஒடித்து விட்டார்கள். சத்தல்லாத வயது எனக்கு இப்படி ஒரு கேவலமா? அந்த நசரேயனின் வரலாற்றில் நமது அக்கிரமமான செயல்களும் எழுதப்பட்டு விடுமோ என்றுதான் எனக்கு மிகவும் அச்சமாக இருக்கின்றது.
குருவே, ஏழாம் குருவே.
சற்று கொஞ்சம் ஒதுங்கள், ஒதுங்கள், கீழே விழுந்து, கீழே விழுந்து, ஒதுங்கள், கொஞ்சம் ஒதுங்கள், கீழே விழுந்து விடுவார்.
அள்ளி தாருங்க, அள்ளி தாருங்கள். குருவே கொடுங்கள், கொடுங்கள், அள்ளி கொடுங்கள்.
கொடுத்து விடுங்கள், கொடுத்து விடுங்கள். மக்கள் நெருங்கி வந்து கொண்டிருக்கின்றார்கள், கொடுத்து விட்டு வாருங்கள்.
இதை தாங்களே கொடுங்கள், என்னால் என்ன முடியவில்லை, தாங்களே கொடுங்கள்.
கொஞ்சம் ஒதுங்கள், இவர் கீழே விழுந்து விடுவார்.
அதை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம்.
வாருங்க குருவே, காசை கொடுங்கள், காசை வாங்கி கொடுங்கள்.
சற்று கொஞ்சம் ஒதுங்கி நில்லுங்கள், தள்ளி நில்லுங்கள், தள்ளி நில்லுங்கள்.
ஒதுக்கிதான் நின்னுங்க.
வீரர்களே தள்ளி நில்லுங்கள்.
குருவே கொடுங்க, காசை வாங்கி கொடுங்கள்.
இதோ தருகின்றோம், தள்ளி நில்லுங்கள். இதோ
கொடுங்க.
என்னடா நீ வா, அங்க வாங்க, நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம்.
குருவே காசை கொடுங்கள்.
இந்த பரவ இருக்கக்கூடாது, அங்க வாரியா.
குருவே காசை கொடுங்கள்.
இந்த வெள்ளிப்பணம் இனிமேல் உன்னுடைய பொறுப்பு, பிடித்துக் கொள்ளுங்கள். என்னால் முடியவில்லை, தாங்க முடியவில்லை, என்னை பிடித்து விடுவார்கள் போல் தெரிகிறது.
குருவே, வீரர்களே, இப்பொழுது கடைசி முறையாக உங்களுக்கு வெள்ளி பணம் கொடுப்பதை சுதாரித்து வாங்கிக் கொள்ளுங்கள்.
குருவே
ஒதுங்குங்கள், ஒதுங்குங்கள், வாருங்கள்,
கொடுங்கள், உதவுகின்றோம்.
இந்த புறம் வாருங்கள். குருவே, சந்தோஷமாக கொடுத்து விட்டு சந்தோஷமாக.
நாம போய் ஊரெல்லாம் சென்று இயேசு உயர்த்தி விட்டார் என்பதை பறைசாற்றுவோம். இயேசு உயர்த்தி விட்டார், உயர்த்தி விட்டார், உயர்த்தி விட்டார், உயர்த்தி விட்டார்.
உயிர்த்தாண்டவர் என்றென்றைக்கும் தற்காத்தும்படியாக ஒரு பணமும் மந்திர வேண்டிக் கொள்ளுங்கள்.
மேட்டுப்பட்டி பிச்சைமுத்து உயிர்த்தாண்டவர் பேரால் ஓட்டு மண்டகப்படி நினைத்த காரியம் அனுகூலமாக முடியாது. தனக்கு நல்ல சுகம் கிடைக்க முடியாகும். தன்னுடைய பூச்செடி விவசாயி நல்ல பலன் கிடைக்க முடியாகும். ஒரு குடும்பத்தை உயிர்த்தாண்டவர் தற்காத்துக் கொண்டு வரும்படியாக ஒரு புறப்பட்ட மதுரை வேண்டிக் கொள்ளுங்கள்.
மேட்டுப்பட்டி மோசி மகன் உயிர்த்தாண்டவர் பெயரால் ஓட்டு மண்டபப்படி தான் நினைத்த காரியம் அனுகூலமாக முடியாகும். தன்னுடைய ஆடு மாடுகளுக்கு நல்ல சுகம் கிடைக்க முடியாகும். தன் கிணற்றில் நல்ல தண்ணீர் கிடைக்க முடியாகும். தன் குழந்தைகளுக்கு நல்ல படிப்பு வரும்படியாகும். தன் தோட்டத்தில் விவசாயத்தில் நல்ல பலன் கிடைக்க முடியாகும். இவர்கள் குடும்பத்தை உயிர்த்தாண்டவர் என்றென்றைக்கும் தற்காத்து முடியாக வரலோர் மந்திர வேண்டிக் கொள்ளுங்கள்.
மங்கமனத்து வீர ஆரோக்கியத்தார் சுயித்தாண்டவர் பேரால் ஓட்டம் மண்டகப்படி. இவர்கள் நினைத்த காரியங்கள் அனுகூலமாக முடியாது. ஆடு மாடுகளுக்கு நல்ல சுகம் கிடைக்க முடியாகவும், தன் மகள் மகன்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க முடியாகவும், இவருடைய மேல் படிப்புக்கு இடம் கிடைக்க முடியாகவும், இவர் குடும்பத்தில் மரணமுடையதான் மேலை பாட்டிக்காகவும், இவர் குடும்பத்தை உயிர்த்தாண்டவர் காத்துக் கொண்ட முடியாக வரமுட வேண்டிக் கொள்ளுங்கள்.
மேட்டுப்பட்டி பூங்காவனம் உயிர்த்தாண்டவர் பேரால் ஓட்டு மண்டகப்படி நினைத்த காரியம் அனுகூலமாக தன்னுடைய ஆடு மாடுகளுக்கு நல்ல சுகம் கொடுக்கும்படியாகும். தன்னுடைய விவசாய நல்ல பலன் கிடைக்கும்படியாகும். தன்னுடைய பேர குழந்தைகளுக்கு நல்ல படிப்பு வரும்படியாகும். தன் பிள்ளைகளுக்கு நல்ல சுகம் கிடைக்கும்படியாகும். ஒரு குடும்பத்தை உயிர்த்தாண்டவர் தற்காத்துக் கொண்டு வரும்படியாக ஒரு புறப்பட்ட மந்திரம் வேண்டிக் கொள்ளுங்கள்.
சந்தியாக உயிர்த்தாண்டவர் பெயரால் ஓட்டும் மண்டகப்படி தான் நினைத்த காரியம் அனுகூலமாக முடியாது. அவருடைய ஆடு மாடுகளுக்கு நல்ல சுகம் கிடைக்க முடியாகும். தன் தோட்டத்தில் விவசாயம் நல்ல வளம் கொடுக்கும்படியாகும். தான் செய்யும் வியாபாரம் நல்ல பலன் கிடைக்கும்படியாகும். இவர்கள் குடும்பத்தை உயிர்த்தாண்டவர் என்றென்றைக்கு தற்காத்து முடியாக பரலோக மந்திரம் வேண்டிக் கொள்ளுங்கள்.
கோயில் பிள்ளை இஞ்ஞாசி வீத்தாண்டவர் பேரால் ஓட்டும் மண்டகப்படி. இவர்கள் நினைத்த காரியங்கள் அனுகூலமாக முடியாகும். ஆடு மாடுகளுக்கு நல்ல சுகம் கிடைக்கும்.
கிடைக்கும்படியாகவும் ஒரு குடும்பத்தை உயிர்த்தாண்டவர் தற்காத்துக் கொண்டு வரும்படியாக ஒரு பரமண்டல மந்திரம் வேண்டிக் கொள்ளுங்கள்.
அருளப்பன் உயிர்த்தாண்டவர் பெயரால் ஓட்டும் மண்டகப்படி தான் நினைத்த காரியம் அனுகூலமாக முடியாகும். ஆடு மாடுகளுக்கு நல்ல சுகம் கிடைக்கும்படியாகும். தன் தோட்டத்தில்